அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு பார்க்கின்ற தலைப்பு பொள்ளாச்சி அருகிலுள்ள ஆனைமலை கிராமத்தில் உள்ள மாசாணி அம்மன் கோயில் பற்றிய தல வரலாறு பற்றி தான், அம்மனோட கதையை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆனைமலைக்கு அருகிலுள்ள அழகிய ஒரு கிராமத்தில் மணமத்த தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் வந்து ரொம்ப அன்பையும் பாசத்தையும் அக்கறையும் தெரித்த ஒரு தம்பதியாக இருந்தார்கள். உயிருக்குயிராக நேசித்தார். அவ்வாறு வாழ்ந்து வந்த நேரத்தில் மனைவி வந்து கர்ப்பமானாள். கணவனும் மனைவியும் அன்பாக இருந்த காரணத்தால் மனைவி தாய் வீட்டுக்கு கூட செல்லாமல் பிரசவத்தை தன் கணவன் முன்னிலேயே நடத்தி கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். நாட்கள் செல்ல செல்ல பிரசவ வலி அதிகமானது. மனைவி படும் துயரத்தை தாங்க முடியாத கணவன் வலி மிகுந்த நேரத்தில் அவளை சற்று ஆஸ்வாசப்படுத்தி விட்டு மருத்துவச்சியை அழைத்து வர வேண்டும் என்று கிளம்பினார். ஆனால் அதே சமயம் மனைவியை தனியாக விட்டு செல்வதற்கு அவனுக்கு பயம். அவன் தனியாக சென்று மருத்துவச்சியை அழைத்து வரும் என்றால் மனைவியை தனியாக விட்டு விட செல்ல முடியாது. அடர்ந்த காடுகளும் வனவிலங்குகள் அதிகமாக உள்ள ஒரு நேரம் அது. அருகில் மனிதர்கள் யாரும் இல்லையே என்று என்ன செய்வது என்று தவித்து கொண்டிருந்தான். அதை புரிந்து கொண்ட அவள் மனைவி, இரண்டு கால் தொலைவில் உள்ள தன் தாய் வீட்டிற்கு நாம் செல்வோம், அங்கு ஒரு மருத்துவச்சி இருக்கிறாள், அவர் முக்காலம் உயன் உணர்ந்தவர், தெய்வ சிந்தனையும் நற்பண்புகளையும் நாணத்தால் நடப்பதை அறியும் திறன்களை பெற்றவர் என்று அவள் கூறினாள். நன்கு மருத்துவம் செய்வார் என்று சொன்னார். அவரிடம் செல்வோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கஷ்டப்பட்டு நான் தங்களுடன் நடந்து வருகிறேன் என்று மனைவி கணவனிடம் சொன்னார். பிரசவ வேதனையும் வலியும் தாங்க முடியாத நிலையில் எட்டினால் எட்டியதால் வேறு வழியின்றி தாய் வீட்டை நோக்கி பயணம் செய்தார்கள். மெதுவாக நடந்து நடந்து ஒரு மைல் தூரம் சென்று விட்டார்கள். அதற்கு மேல் அவளால் ஒரு அடி எடுத்து கூட வைக்க முடியவில்லை. சற்று தூரத்தில் பார்த்தால் விளக்கு ஒளி தெரிந்தது. அச்சயம் அச்சமயம் கணவனிடம், என்னால் இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. தாங்கள் சென்று அந்த விளக்கு வெளிச்சத்தில் மனிதர்கள் இருப்பார்கள், அங்கு மருத்துவச்சியும் இருப்பார்கள். தயவு செய்து அழைத்து வாருங்கள். நான் இங்கு நான் எங்கும் போக மாட்டேன், இங்கேயே அமர்ந்து இருக்கிறேன் என்று உறுதிபட கூறினான். கணவன் வேறு வழியின்றி அவனை அங்கு அமர வைத்து விட்டு வெளியே விளக்கு வெளிச்சத்தை நோக்கி சென்றனான். மிகுந்த மனோ வருத்தத்துடன் வேறு வழியின்றி வெளிச்சத்தை நோக்கி சென்று மருத்துவச்சியின் வீட்டின் கதவை தட்டினார். அவரிடம் நிலைமையை எடுத்து சொல்ல அவளுக்கும் மருத்துவ சாதனங்களையும் உபகரணங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த ஊரில் உள்ள தலைவரையும் சில முக்கிய அந்தஸ்துகாரர்களையும் அழைத்து கொண்டு மனைவி இருந்த இடத்திற்கு அனைவரும் வந்தனர். அங்கு வந்து பார்த்தபோது மனைவியை காணவில்லை. அது என்ன இறைவா சோதனை, மனவேதனை என்று அனைவரும் வருந்திய நிலை கொண்டிருந்தனர். அப்போது மருத்துவச்சி, ஆஹா, நான் கண்ட கனவு பழித்து விட்டது, என் கனவு நிஜமாகிவிட்டது என்று யோசிக்கத் தொடங்கினாள். அப்போது அவர்கள் அங்கு கண்ட காட்சி மையூருக்க செய்து ரத்தம் உறைய வைக்க செய்தது.
அங்கு அவர்கள் கண்ட காட்சி, அவனது மனைவியும் புதிதாய் பிறந்த குழந்தையும் இறந்து கிடந்தது. கண்டது அதை கண்டதை அதை கண்டு கதறி உடனே அந்த மருத்துவச்சியிடம், அம்மா, தாங்கள் கண்ட கனவு பலித்து விட்டது என்று கூறுகிறீர்களே, தாங்கள் என்ன கனவு கண்டீர்கள் என்று நடந்ததை கூறுமாறு சொன்னார். அதற்கும் அவள் சற்று விளக்கமாக கூறி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். உடனே அவள் கூறினாள், நீ மனையை விட்டு வந்தவுடன் ஒரு பெரிய கருத்த உருவம் ஒன்று அவளை நோக்கி கையை நீட்டி கொண்டு வந்தது. அது கண்டு அவள் பயந்து எழ முடியாமல் எழுந்து ஓட ஆரம்பித்தாள். ஆனால் ஓரளவுக்கு மேல் அவளால் ஓட முடியாமல் என்னை விட்டுவிடு விடுவிடு என்று அந்த கரிய உருவத்திடம் கெஞ்சினாள். ஆனால் அந்த கோர உருவம் விடாமல் அவளை துரத்தியது. அந்த நேரம் அவளுடைய போராத காலம் அவள் அங்கிருந்த மாட்டு சாணியில் கால் வைத்து வழுக்கி விழுந்து உயிர் நீத்தாள். அதே நேரத்தில் அவள் உடலிருந்து உயிர் பிரிந்து வானளவில் பெரிய உயிர் பயங்கர ஜோதி ரூபமா கொடிய சூரிய பிரகாசமாக தோன்றிய நீண்ட உருவத்தில் உருவமாய் திறந்த வாய்களுடன் கைகளும் வே கைகளில் வேல்களுடன் ஆ ஆயுதங்களுடையும் அந்த கொரிய கொடிய கரிய உருவத்தை நோக்கி வந்து அவனுடைய மார்பை பிளந்து அந்த பெண்ணின் காலடியில் போட்டு விடுகின்றது. அதுவே நான் கண்ட கனவு என்று மருத்துவ மூத்தாடி அவள் கணவனிடம் கூறினான். மேலும் அவள் சாதாரணமாக பெண் அல்ல, வானில் தேவலோகத்திலிருந்து மண்ணில் உதித்த பெண் அவள். அவள் பக்தர்களை மனிதர்களையும் ரட்சிக்க வேண்டும் என உருவமாக கொண்ட தெய்வ அம்சம் பொருந்திய பெண் அவள் என்று மற்றவர் அது மட்டும் இல்லாமல் காமதேவனால் உடை இடையப்பட்ட சாணத்தில் கால் வைத்து இறக்காமல் இருந்திருந்தாலும் வேறு ஒரு ரூபத்தில் அவள் இருந்திருப்பாள். மாட்டு சாணத்தில் கால் வைத்து வழுக்கி விழுந்து இறந்ததால் மாசாணி என்று இவள் பெயர் பெற்றாள். மேலும் இவர் மானிட பிறவி அல்ல, தெய்வ பிறவி. ஆனால் இந்த அரக்கனை அழிக்க வேண்டும் என்று உருவ உருவானவள் என்பதால் இந்த தெய்வாம்சம் பொருந்திய அம்மனை கரங்கள் அரக்கன் காலடியில் உள்ள இந்த அம்மனுக்கு ஒரு கோயில் கட்டி பூஜையை வழிபாடு செய்ய வேண்டும். மாட்டு ஸ்தானத்தில் கால் வைத்து விழுந்ததால் மாசாணி என்று இன்று முதல் இவளுக்கு பெயர் விளங்கும் என்று அங்கிருந்த மக்கள்கள் கூறினார்கள். அதுவே மாசாணி அம்மன் என்ற பெயரும் வரலாறாக மாறியது. இந்த அம்மனை தொழுபவர்களுக்கு பில்லி சூனியம், மாதவிடாய் கோளாறு, பேய் பிசாசு முதலிய பிடித்திருப்பவர்கள் ஒரு முறை மாசாணி அம்மன் கோவிலுக்கு சென்று வணங்கிவிட்டு வந்தால் அத் அத்தனை பீடைகளும் நோய்களும் துன்பங்களும் நீக்கும் என்று மாசாணி அம்மன் கோயில் வரலாறு கூறுகின்றது. மேலும் பொன் பொருள் நகை போன்றவற்றை திருடி சென்றவரோ இல்லை பணம் வாங்கி கொண்டு இல்லை என்று கூறுபவர்களோ பழி தீர்க்க அங்குள்ள மிர அங்கு மிளகாய் அரைத்து வைக்கும் நிகழ்ச்சியும் உண்டு. அங்குள்ள ஆட்டுக்கல்லில் மிளகாய் அரைத்து வைத்து மூன்று மாதம் வரை காத்திருந்தால் எடுத்தவர்கள் பணத்தை திருப்பி கொடுத்து விடுவார்கள் என்று நம்பிக்கை உண்டு. இல்லை துரோகம் செய்தவர்களே வந்து மன்னிப்பு கேட்டு விடுவார்கள் என்று இருக்கின்றது. இவ்வாறு கேட்கவில்லை என்றால் அவர்கள் உடம்பு உடல் முழுவதும் மிளகாய் தேய்த்தது போல எரியும் என்று நம்பிக்கையும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு அவர்களது கோரிக்கையை நிறைவேற்றியவுடன் அம்மனுக்கு மீண்டும் பால் அபிஷேகம், இளநீர் போன்றவற்றை செய்து சேர்த்து அம்மனுக்கு குளிர்ச்சி செய்ய வேண்டும், அபிஷேகம் செய்து குளிர்ச்சி செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறு மாசாணி அம்மனின் ஒரு வரலாறாக சொல்லப்படுகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ஆல் என்ற சிம்பிள் போடும்போது நம்ம போடுற வீடியோ எல்லாமே தெரியும் உங்களுக்கு வரும். இந்த மாசாணி அம்மனோட வரலாற்றை நம்ம இன்றைக்கி பார்த்துருப்போம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த அம்மனோட கோயிலுக்கு போய் அந்த அம்மனோட சக்தியையும் புகழையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.